பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஆளுநருக்கு அதிகாரம் கொடுக்கும் யுஜிசியின் முயற்சி அரசியல் சட்டத்திற்கு புறம்பானது. சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் திமுக அரசு இதை சந்திக்கும் என முதலமைச்சர் MKStalin தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக துணைவேந்தர்களை தெரிவு செய்யும் குழுவை அமைப்பதில் ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இடையே நீடித்து வரும் மோதலால் 6 பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிகள் காலியாக உள்ளன. தெரிவு குழுவில் மாநில அரசு, ஆளுநர், பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழு பிரதிநிதிகள் இடம்பெறுவது வழக்கம். ஆனால் இந்த குழுவில் யுஜிசி பிரதிநிதியையும் சேர்க்க வேண்டும் என ஆளுநர் RN Ravi வலியுறுத்தி வருகிறார். இதை ஏற்க தமிழக அரசு மறுத்து வருகிறது. இந்நிலையில் துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள் நியமனம் தொடர்பாக யுஜிசி புதிய வரைவு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதில் தேர்வுக்குழுவின் தலைவராக ஆளுநர் பரிந்துரைப்பவரும் உறுப்பினராக யுஜிசி பரிந்துரைப்பவரும் இருப்பார்கள் எனவும், மற்றொரு உறுப்பினரை பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழு பரிந்துரைக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாநில அரசின் பிரதிநிதிக்கு இடமில்லை என்று யுஜிசி தெரிவித்துள்ளது. யுஜிசியின் இந்த புதிய வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு தமிழக முதலமைச்சர் MKStalin கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதில் துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஆளுநருக்கு அதிகப்படியான அதிகாரங்களை வழங்குவதும், கல்வித்துறைக்கு தொடர்பில்லாதவர்களையும் துணைவேந்தர்களாக நியமிக்கலாம் என்பதும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் மாநில உரிமைகளுக்கும் எதிரானது என்று குறிப்பிட்டுள்ளார். மத்தியில் அதிகாரங்களை குவிப்பதும் ஜனநாயக ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளின் அதிகாரங்களை பறிப்பதும் மத்திய பிஜேபி அரசின் ஏதேச்சதிகார நடவடிக்கையாகும். கல்வியானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் கைகளில்தான் இருக்க வேண்டுமே தவிர பிஜேபி அரசின் சார்பாக செயல்படும் ஆளுநர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது என முதலமைச்சர் கூறியுள்ளார். நாட்டில் முன்னணி வகிக்கும் உயர்கல்வி நிறுவனங்களாக திகழும் தமிழக கல்வி நிறுவனங்கள் தன்னாட்சி உரிமை பறிக்கப்படுவதை மௌனமாக வேடிக்கை பார்க்காது என ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். மேலும் கல்வியானது அரசியல் சாசன சட்டப்படி மத்திய மாநில அரசுகளின் பொதுப்பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. எனவே யுஜிசி தன்னிச்சையாக வெளியிட்டுள்ள இந்த வழிகாட்டு நெறிமுறையானது அரசியல் சட்டத்திற்கு புறம்பானது. இந்த அத்துமீறலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழகம் இதை சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எதிர்கொள்ளும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.